வணக்கம் நேயர்களே. நாம் நமது சேனலில் பார்த்திங்கன்னா அதிகமாக நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அரிப்பு சம்பந்தமாகத்தான். அதற்காகத்தான் ஒரு மூலிகை செடியை தேடி வந்திருக்கிறோம். அந்த மூலிகை செடியினுடைய பெயர் ஆதாளை. அரிப்புக்கும் ஆதாளைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்றால், கண்டிப்பாக அரிப்பை போக்கக்கூடிய வல்லமை பெற்றிருப்பதால் தான் அதற்கு ஆதாளை என்றே பெயர் வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மூலிகை செடியை நாம் வீட்டிலிருந்தே வீடியோ போடாமல் மூலிகை செடிகளை தேடி நாம் அவற்றினுடைய பயன்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். நாம் இப்போது பார்க்க இருப்பது சிவப்பு ஆதாளை. ஆதாளையில் வெள்ளை ஆதாளை, சிவப்பு ஆதாளை என்று இருக்கிறது. இந்த சிவப்பு ஆதாளை எவ்வாறு அரிப்பை போக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். கண்டிப்பாக நிறைய பேர் சொன்ன ஒரு வாக்கியம், நாங்களும் நிறையா மருத்துவம் பார்த்திருக்கிறோம், நிறையா என்னென்னமோ செய்திருக்கிறோம், ஆனால் மேல் உடலில் இருக்கக்கூடிய அரிப்பை போக்கவே முடியவில்லை. ஒரு ஐந்து ஆண்டுகளாக இருக்கிறது, ஆறு ஆண்டுகளாக இருக்கிறது என்று இந்த உடல் அரிப்பை பற்றி கண்டிப்பாக அவர்கள் கதறி கதறி அழுதிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட போக்கவே முடியாத இந்த சொறி, சிரங்கு, படை, அரிப்பு, படர்தாமரை இவற்றையெல்லாம் மிக எளிதாக குணமாக்கக்கூடியது இந்த சிவப்பு ஆதாளை. இந்த சிவப்பு ஆதாளை இது பார்த்தீர்கள் என்றால் சிவப்பாக இருக்கும். வெள்ளை ஆதாளை இங்கு வெள்ளையாக இருக்கும். இதுதான் சிவப்பு ஆதாளை. இந்த சிவப்பு ஆதாளையின் இந்த செடிகளை, இந்த செடியினுடைய இலையை பறித்து கொள்ளுங்கள். இது அதனுடைய காய், காய் தேவையில்லை. இந்த ஒரு சிவப்பாக ஒரு பூ ஒன்று இருக்கும், இதுதான் சி சிவப்பு ஆதாளை என்று உறுதி செய்து கொள்ளுங்கள். இந்த ஆதாளையின் செடிகளை பறித்து வேப்ப எண்ணெயில் போட்டு நன்றாக காய்ச்சி ஒரு முப்பது நிமிடங்கள் காய்ச்சுங்கள். காய்ச்சி வடிகட்டி அந்த வேப்ப எண்ணெயை ஆற வைத்து உடல் முழுவதும் ஒரு பதினான்கு நாட்கள் நீங்கள் தேய்த்து சீகக்காய் போட்டு குளித்தீர்கள் என்றால் கண்டிப்பாக தீர்க்கப்படாத அரிப்பு, சொறி, சிரங்கு, படை இவையெல்லாம் போய்விடும். மேலும் தோலில் ஏற்படக்கூடிய தோல் வியாதிகளையும் இவை அதிகமாக குணப்படுத்தும். இவற்றை நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் தேய்க்க வேண்டும் தோல் சம்பந்தமான நோய்களை போக்குவதற்கு. இந்த ஆதாளையை நீங்கள் ஒடித்தீர்கள் என்றால் இவற்றிலிருந்து ஒரு பால் வரும். இவைதான் இந்த ஆதாளையினுடைய மிகச்சிறந்த ஒரு குணம். நாம் மீண்டும் ஒரு ஆரோக்கியமான மூலிகை செடியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை உங்களது உறவுகளுக்கும் உங்களது நண்பர்களுக்கும் பகிருங்கள். நாம் மீண்டும் ஒரு மூலிகை செடியை தேடி அங்கு சென்று அவற்றினுடைய குணநலங்களை எல்லாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.